அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு எங்க இருக்கிறோம் அப்படின்னா, ஈரோடு பெருந்துறை ரோட்ல டுவெண்ட்டி ஃபோர் கேர் ஹாஸ்பிட்டல்ல அதனுடைய நிர்வாக இயக்குனர் டாக்டர் பாலு சாரோட இருக்கிறோம். சார் வந்து ஒரு ஃபேமஸான நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர். நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுக்கு நீண்ட நாட்களாக நமக்காக ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறவங்க. இன்னைக்கு நான் அவரை சந்திச்சு உரையாடிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த அவர் சொன்னார். நிச்சயமா அந்த விஷயம் ஒவ்வொரு ஆணுக்கும் தெரியணும், ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியணும், ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரியணும். அதனால சார் நீங்க தயவு செஞ்சு அதை வந்து என்னோட யூடியூப் சேனல்ல சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்காக சொல்றாரு. சார், இது வந்து நீங்க சொன்னீங்களே அந்த ஒரு முக்கியமான அந்த விஷயத்த சொல்லுங்க சார்.
வணக்கம், டாக்டர் பாலசுப்ரமணி. நம்ம வந்து பக்கவாதம் என்பது வந்து ஆஹ், மிகப்பெரிய எமர்ஜென்சியாகவும் அவசர சிகிச்சையாகவும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் பக்கவாதத்திற்கான அறிகுறியை தெரிந்து கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் ஆறு மணி நேரத்திற்குள் மருத்துவமனைக்கு சென்று மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் ஆஞ்சியோ செய்து அந்த குழாயின் அடைப்பை எடுத்தால் தொண்ணூறு சதவீதம் அவர்களுக்கு சரியாகவும் வாய்ப்புகள் உண்டு. அதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பக்கவாதம் வந்த உடனேயே ஆறு மணி நேரத்துக்குள்ளார அந்த சர்ஜரியை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு விரைவாக மருத்துவமனைக்கு வரணுமோ வரணும் அப்படிங்கிறதான் சார் சொல்லக்கூடிய விஷயம். சார், இப்போ இந்த அறுவை சிகிச்சை இருக்குது இல்லைங்களா, அதாவது பிரெயின்ல வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா தான் நீங்க ரிலீஸ் பண்ணி விடுறீங்க.
ம் ம்
அது ஆக்சுவல் காஸ்ட் எவ்வளோ சார்?
அது வழக்கமாக ஆக்சுவல் காஸ்ட் வந்து மூணே கால் லட்சம் தான் நாலு லட்சம் ஆயிரும்.
சரிங்க.
ஆஹ் நம்மளா இது பண்ணி பண்றதா இருந்தா கேத் லேப்ல வச்சு.
இப்ப முதலமைச்சர் காப்பீட்டு அடையாள திட்டம் இருக்கு இல்லைங்களா, திட்டம், அந்த அட்டையின் கீழே பண்றதா இருந்தா எவ்வளவு பண்ணலாம்? டோட்டலா ஃப்ரீயா பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முழுமையாக இலவசமாக செய்து விடலாம். கரெக்டான டைமுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இதை நேரம் என்பதும் மிக முக்கியம். மூன்றையிலிருந்து நாலு மணி நேரத்திற்குள் வந்து விட்டால் நாம கட உடனடியாக ஸ்கேனை பார்த்து விட்டு ஆன்ஜியோ எடுத்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முழுமையாக இலவசமாக செய்து விடலாம்.
முழுமையா நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் அந்த ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா?
இருக்கிறது இருக்கிறது.
இப்போ வந்து சார், இந்த பக்கவாதம் வந்துருச்சுங்கிறதுக்கான சரியான அடையாளம் என்ன சார், அறிகுறிகள்?
அதாவது நார்மலா வழக்கம் போல நடமாடி நல்லா வேலை செஞ்சு போக்குவரத்து போய் வந்துட்டு இருக்கிறவனுக்கு திடீரென்று வாய் குளறுவது, திடீரென்று கை கால் வ- வலுவிழந்து போவது, திடீரென்று கை கால் மரத்து போவது, திடீரென்று தலை சுற்றுவது, இதை அனைத்தும் நம் பக்கவாதத்தின் அறிகுறிகளாக எடுத்துக்கொண்டு உடனடியாக மருத்துவரை அணுகி நமது பக்கவாதமான்னு செக் பண்ணி ஸ்கேன் எடுக்கணும்னா எடுத்து ரத்த குழாய் அடைப்பு இருந்தா ஆன்ஜியோ பண்ணி நம்ம அந்த ரத்த க- அடைப்பை நீக்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த பக்கவாதம் யாருக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்?
பக்கவாதம் என்பது சர்க்கரை நோய், அதாவது அன்கண்ட்ரோல்டு சர்க்கரை நோய், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், அந்த மூன்றுமே வந்து கண்ட்ரோல் இல்லாமல், ட்ரீட் பண்ணாமல், மருந்து சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கும், புகையிலை பழக்கங்கள், பீடி, சிகரெட்டு, சுருட்டு, ஆன்ஸ், மூக்குப்பொடி போடுறவங்களுக்கும் தான் அதிகமாக வர வாய்ப்புகள் உண்டு.
எனவே பக்கவாதம் வராத ஒரு வாழ்வியலை நாம வாழணும். வந்துருச்சுன்னா உடனடியாக மருத்துவமனை நோக்கி விரைந்து செல்லணும். குறிப்பாக ஆறு மணி நேரத்துக்குள்ளார அந்த சர்ஜரி செய்யணும். அதுக்கு கட்டாயம் ஏழை எளிய மக்கள் முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு அடையாள திட்டத்தை கையில் வைத்திருந்தா தான் அதை முற்றிலும் இலவசமாக செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா மூணே கால் லட்சம் ரூபாயிலிருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல தகவலை நமக்கு சொன்ன டாக்டர் பாலு சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாய்ப்பளித்த எம்எஸ்கேவுக்கு மிக்க நன்றி.